தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்து குருவித்து குருவர என ஓதும். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்து குருவித்து குருவர என ஓதும். முக்கட் பரமக்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து உமர்க்கத்தமரரும் அடிமேட பத்து தலை தத்த.
எல்லாரையும் நல்லா வச்சுக்கோப்பா. எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். இந்த ஊரில் இருக்க மக்கள் எல்லாமே நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும். நீ தான்ப்பா அதுக்கு அருள் புரியணும். வள்ளியம்மா, நீ எப்பம்மா வந்த?
நீங்கள் முருகர் பாட்டு பாடும்போதே நான் வந்துட்டேங்க. நீங்கள் என்ன கூட கவனிக்காமல் அவ்வளோ பக்தியாக பாட்டு பாடிட்டு இருக்கீங்க.
ஆமாம்மா, நான் ஒரு பெரிய பாட்டு வாத்தியார் ஆகிறதுக்கு காரணமே இந்த கந்த கடவுள் தானே. அவரை பற்றி பாடாமல் எப்படி ஒரு நாள் கூட என்னால் இருக்கவே முடியாதும்மா. சரி, நம்ம பெரிய பொண்ணு லக்ஷ்மி பெங்களூர்லேருந்து உனக்கு கால் பண்ணாளா?
ஆமாங்க, நேற்று நைட்டு நீங்கள் தூங்கிட்டு இருந்தப்போ ஃபோன் பண்ணியிருந்தா. நான் பேசிட்டு ஃபோனை வச்சுட்டேன்.
எதனா முக்கியமான விஷயமாம்மா?
ஆமாங்க, நம்ம பேரப்புள்ள இருக்கான்ல வேல்முருகன், அவனுக்கு ஸ்கூல் மாற்ற வேண்டிய வேலை இருக்கான். இந்த வருஷம் ஸ்கூல் மாற்ற போகிறாளாம். அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன்.
ஏன் திடீர்னு ஸ்கூலை மாத்துறேன்னு சொல்கிறா?
மாப்பிள்ளைக்கு ஏதோ புது இடத்துல வேலை கிடச்சிருக்காங்க. அதனால் வீடு கூட மாற்றுற ஐடியாவில் இருக்கா. வீடு மாற்றும் போது ஸ்கூலும் தூரமாக இருக்கும்ல, அதனால் இப்போ முதல்லயே ஸ்கூலை மாற்றிட்டு அதுக்கப்புறமா வீட்டை மாற்றுறதா சொல்லிட்டு இருந்தாங்க. அவள் உங்களுக்கு ஃபோன் பண்ணால் என்னன்னு கொஞ்சம் விவரமாக கேளுங்க. நான் வீட்டு வேலையாக இருந்ததுனால அதை கவனிக்காமல் விட்டுட்டேங்க.
சரிதான், நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி ஸ்கூலை மாற்றிக்க வேண்டியது தான். என்ன இப்போ? சரிப்பா, நீ போயிட்டு டிஃபன் பண்ணி எனக்கு கொண்டு வரியா? ரொம்ப பசியாக இருக்கு.
டிஃபன் தானே, காலையிலேயே கலரி வச்சுட்டேனே.
கலரி வச்சிட்டியா? காலையில் என்னத்த கலர்ன?
வேற என்ன, உப்புமா தான்.
அடடா, எதுக்கு உப்புமா பண்ண? ஏம்மா, என்னோட முக்கியமான மூணு சிஷ்யனுங்க இருக்கிறானுங்க. அவனுங்க வர நேரம் ஆயிடுச்சுன்னு உனக்கே தெரியும். அவனுங்களுக்கு உப்புமா பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும். எதுக்குமா இந்த உப்புமாவை கலர்ன? சட்டு புட்டுன்னு ஒரு மூணு நாலு தோசையை மட்டும் சுட்டு கொடுத்துருமா. பாவம் பசங்க பசியோடு வருவாங்க. அவங்க சாப்பிட்டுட்டோன்னே நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவேம்மா.
என்னங்க என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க? நீங்கள் அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறீங்களா, இல்லைன்னா டெய்லியும் ஓசியில் சோறு போட்டுட்டு இருக்கீங்களா? சொல்லி கொடுக்குற இடத்துல சாப்பாடு போட்டு தான் நான் கேள்விப்பட்டதே இல்லை. நீங்கள் தான் ஸ்பெஷலாக அந்த மூணு பேருக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்கீங்க. என்னதான் கதைன்னு ஒன்றும் புரியல எனக்கு.
இல்லைம்மா, இந்த மூணு பேரும் என்னோட மானசீக சிஷ்யனுங்க. இவனுங்களுக்கு நான் எப்படியாவது என்னோட சங்கீத ஞானத்தை சொல்லி கொடுத்து அவங்கள பெரிய ஆளாக ஆக்கணும்னு ரொம்ப பாடுபட்டுட்டு இருக்கேம்மா.
சாப்பாடு என்னம்மா பெரிய சாப்பாடு? தானம் பண்ணி தர்மம் பண்ணால் நமக்கு ரொம்ப நல்லதுமா.
நீங்கள் தர்மம் பண்ணுறதை பற்றி எனக்கு ஒரு ஆட்சேபணமும் இல்லைங்க. என்னால் இன்னைக்கு வேலை செய்ய முடியாது. இன்றைக்கி எனக்கு ரெஸ்ட் வேணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே மாவு இருக்குது, நீங்களே எடுத்து இட்லி தோசையாக சுட்டு உங்கள் மானசீக சிஷ்யனுங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாடமாக சொல்லி கொடுத்து தாலாட்டு பாடிட்டு படுக்க வச்சு தூங்க வச்சு அப்புறமா வீட்டுக்கு அமுச்சு விடுங்க. எனக்கு இன்னைக்கு வேறு வேலை நிறைய இருக்குது.
எனக்கு தோசை சுட தெரியாதுமா. இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி சுட்டு கொடுத்துறேன்.
என்னங்க, அவங்க ஒருத்தொருத்தரும் ரெண்டு தோசை மூணு தோசை சாப்பிட்டா பரவாயில்ல, ஒருத்தொருத்தனும் பத்து இருபது தோசை சாப்பிட்றாங்க. நான் எவ்வளோ நேரம் அவங்க அடுப்பாண்ட நின்று சமைச்சிட்டு இருக்கிறது? என்னால் முடியாது. எனக்கு இன்றைக்கி உடம்பு சரியில்லை, கால் வலி வேறு இருக்குது. பேசாமல் ஒன்று பண்ணுங்க, ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டுருங்க.
ஐயையோ, ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டால் அஞ்சாயிரம் ரூபாய் தாண்டிடுமா? என்னோட மாத வருமானத்தில் கால்வாசி போயிடும். அப்புறம் நான் என்னத்தை உனக்கு செலவுக்கு இந்த மாதம் கொடுப்பேன்?
ஏங்க, தானம் பண்ணாலும் நமக்கு மிஞ்சினது தாங்க நம்ம கொடுக்க முடியும். தினமுமே ஐம்பது இட்லியும் அறுபது தோசையும் என்னால் சுட முடியாது. நீங்கள் இதுக்கு ஒரு வழியை பாருங்கள். நான் போகிறேன், எனக்கு நிறைய கிச்சனில் வேலை இருக்குது.
வேறு வழியே இல்லை போல இருக்குது. இன்றைக்கி ஒரு நாள் எப்படியாவது இது உப்புமாவை அவங்களுக்கு கொடுத்து சமாதானம் பண்ணிடலாம்.